Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வைத்துள்ள தெய்வ தேவதைகளை யாராவது உங்களுக்கு வேண்டாத நபர்கள் கட்டி வச்சுட்டாங்கன்னா அந்த தெய்வ கட்டை எப்படி உடைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள், அதாவது இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில மாந்திரிகளும் சரி, அதே மாதிரி ஒரு சில அஸ்ட்ராலஜர்ஸும் சரி, என்ன கேட்குறீங்கன்னா, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் தெய்வத்தையோ தேவதையோ வந்து நாங்கள் உபாசனை எடுத்து வச்சுருந்தோம், இல்லை வெளியிருந்து இந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுருந்தோம், அது நல்லா ஆரம்ப காலத்தில் நல்லா வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தது, நல்லா ஒரு ஜன விஷயம், நல்லா பண விஷயம், ரெண்டாவது சொல்லக்கூடிய காரியங்கள் அஷ்டகர்ம வேலைகள்லாம் ரொம்ப அற்புதமாக ரொம்ப அதிவேகத்தில் செஞ்சுட்டு இருந்தது. இப்போ எங்களுக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து அதை வந்து செயலுக்கு செய்து கட்டி வச்சுட்டாங்க. இப்போ அதனால் வந்து செய்யக்கூடிய செயல்முறைகள் எதுவுமே வந்து சரியானபடி பலிதமாக மாட்டேங்குது. ரெண்டாவது வந்து நாங்கள் எந்த ஒரு செயல்பாடுகள், அதாவது எங்களுக்கு வர வேண்டிய எந்த ஒரு செயல்பாடுகளும் பணமும் சரி கிளைண்ட்டும் சரி எதுவுமே சரியானபடி வரமாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நாங்களும் பலவிதமான பக்கம் போய் பார்க்குறோம் சாமி, ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு அந்த தெய்வக்கட்டு வந்து உடைய மாட்டேங்குது. அப்போதைக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, மீண்டும் பழையபடிக்கு வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு சூழ்நிலை உருவாகிறது சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய முறையை வந்து பார்த்திங்கன்னா, இந்த தெய்வத்தை வந்து யாராவது வந்து உங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து கட்டிட்டாங்கன்னா அதை வந்து தேங்காய் மூலியமாக, சரிங்களா, தேங்காயில் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் செய்து அதில் மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து அதை வந்து அதன் மூலியமாக இந்த தெய்வக்கட்டை வந்து உடைக்கிற முறை. தெய்வக்கட்டை உடைக்கிறதுக்கு பல விதமான முறைகள் இருக்குது. இது வந்து சல்லிய பிரயோகத்தில் வந்து செய்யக்கூடிய ஒரு பூஜை முறை இது, சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரண நேரத்தில் பண்ணலாம். இல்லைன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்யலாம் தாராளமாக, சரிங்களா? இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி செய்யலாம். இந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தென்னை மரத்தினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய இளநீரை பாத்தி எடுத்து அதை வந்து நல்லா உரைச்சி உள்ளே இருக்கக்கூடிய அந்த தேங்காய் மட்டும் நீங்கள் எடுத்து பத்திரமா வச்சுக்கணும். அந்த தேங்காய் மேலே இருக்கக்கூடிய அந்த நார்கள் எல்லாத்தையும் பூராத்தையுமே போக்கிடணும், சரிங்களா? அந்த நார்கள் எல்லாத்தையும் பூராத்தையும் எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணிடணும். நல்லா வலுவலுன்னு இருக்கிற மாதிரி நல்லா தேய்ச்சி அதை வந்து சுத்தம் பண்ணி அதுக்கு அதுக்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஊசிப்பாலை மூலிகை எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அது கூடயே வந்து வேங்கை மரத்தினுடைய பிசின், இந்த இரண்டையும் சேர்த்து நல்லா இடித்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை வந்து நல்லா பொடி மாதிரி செய்து வச்சுக்கிட்டு அது கூடயே வந்துட்டு அழிஞ்சு விதை தைலம், அதை எப்படி செய்யணும் இதுக்கு ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அதை சேர்த்து நல்லா வந்து மெழுகு பதத்தில் இருக்கிற மாதிரி நல்லா வந்து செய்து வச்சுக்கிட்டு இதை வந்து அந்த தேங்காய்க்கு மேலே வந்து நல்லா வந்துட்டு தடவி விட்டுறணும், சரிங்களா? தேங்காய்க்கு மேலே தடவி விட்டுட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலை வாழைகளை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி விட்டுட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினோட மையப்பகுதியில் அந்த தேங்காயை வச்சுட்டு முறையாக அதற்குண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். ஒரு இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்னைக்கு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதே வந்து கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ அமாவாசையில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான நாட்கணக்கில் நீங்கள் இந்த பூஜைகளை வந்துட்டு நீங்கள் முறையாக வந்து மந்திர உச்சாரணங்களை கொடுத்துட்டு நீங்கள் முறையாக வந்து இதை வந்து எடுத்து இந்த தேங்காய் வந்து எடுத்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வச்சிருக்கக்கூடிய தெய்வ தேவைகளை வந்து ஏதாவது விக்கிரகத்தில் ஆவாகனப்படுத்திருக்கீங்க, இல்லை எந்திரத்தில் ஆவாகனப்படுத்திருக்கீங்க, இல்லை குடுவையில் ஆவாகனப்படுத்திருக்கீங்கன்னா அதையே வந்து இடமிருந்து வலமாக ஒரு இருபத்தொரு சுற்று சுற்றணும் அந்த தேங்காயை வச்சு. இப்போ இதே வந்து நீங்கள் வந்து உங்களுடைய உடலில் வந்துட்டு அருள்வாக்கு குறி சொல்கிறதுக்காக உடலில் இறங்கும், அந்த உடலில் இறங்கக்கூடிய அந்த தெய்வத்தையோ தேவதையோ கட்டிட்டாங்கன்னா அவங்கள அந்த சம்மந்தப்பட்ட நபரை வந்து தெற்கு முகமாக பார்த்த மாதிரி நிற்க வச்சுட்டு அவங்கள வந்து இடமிருந்து வலமாக ஒரு இருபத்தொரு சுற்று சுற்றி அந்த தேங்காயை அப்படியே எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உத்தர பூமியில் தணலில் போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நாட்பட்ட கட்டுகள் கூட வந்து மிக விரைவில் உடஞ்சிரும்னு சொல்லி சித்தர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.